அப்போ கிளாஸ் ரூமில் யாரை யாரை ஒன்றா சேரணும்? உங்கள் குண்டு உடம்பும் அந்த ஒல்லி டீச்சர் உடம்பும் சேரணுமா? நல்ல கதையாக இருக்க. டீச்சரோட வாயிலிருந்து வர்ற அந்த சொல்லும் உங்களுடைய காதை ஒன்றா இணைஞ்சு உங்களுக்கு உள்ள ஒரு இடத்துல போய் அவங்களோட ஒளி போய் பதிப்பு நடக்கணும். கரெக்டாக இல்லையா? அப்போ உள்ள நம்முடைய பிரெயினில் எந்த இடத்துல போய் அது பதிப்பு நடக்கணும், இதை தெரிஞ்சுக்கணுமா வேணாமா? நீங்கள் இப்போ எல்லாரும் தலை மேலே கை வைங்க. வச்சுட்டிங்களா? இப்போ கை இறக்கிடுங்க கீழே. நல்லா பாரு, உங்களுக்கு பதிக்கிறத தவிர அந்த கிளாஸ் ரூமில் வேற வேலை இருக்கா? பாத்திரம் தேய்க்கிற வேலை இருக்கா? கிளாஸ் ரூமில் துணி துவைக்கிற வேலை இருக்கா? ஒட்டடை அடிக்கிற வேலை இருக்கா? வீடு முழுகிற வேலை? அப்போ உங்களுக்கு என்னதான் வேலை அங்கே? படிக்கிறதா பதிக்கிறதா? பதிக்கிறது. அப்போ உங்கள் காது ஷார்ப்பாக இருக்கணுமா, கண்ணு ஷார்ப்பாக இருக்கணுமா, வாய் ஷார்ப்பாக இருக்கணுமா, மூக்கு ஷார்ப்பாக இருக்கணுமா? காது. அப்போ காதை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்? கேள். சொல்லுங்க, எதை கேட்கணும்? விஷயத்தை கேட்கணும். டீச்சர் சொல்லி கொடுக்கிற விஷயம்.